الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. சூரத்து நிசாவினுடைய 29வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய பொருட்களை ஒருவருக்கொருவர் தவறான முறையில் நீங்கள் புசிக்காதீர்கள். உங்களிலிருந்து ஒருவருக்கொருவர் பொருந்திக் கொள்ளும் வர்த்தகமாக அது இருந்தால் தவிர, இன்னும் உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மிக கிருபையுடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லுது. அதாவது அடுத்தவர்களுடைய, அல்லாஹ் சொல்ல வருகிற விஷயம், அடுத்தவர்களுடைய பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் தவறான முறையில் நாம் எடுத்து அனுபவிக்கவோ அல்லது அடுத்தவர்களுடைய பொருட்களை தவறான முறையில் நாம் சாப்பிடவோ கூடாது. அது வியாபாரமாக இருந்தால் தவிர, வியாபாரத்திற்கு மட்டும் அது அடுத்தவருடைய பொருள் நம்மள்கிட்ட வரும் பொழுது அது வியாபாரம் ரீதியாக அது ஹலாலாக மாறிவிடும். வியாபாரத்தை தவிர்த்து வேறு எந்த முறையில் அது நம்மிடத்தில் வந்தாலும், அபகரித்தாலும் சரி, அல்லது திருடினாலும் சரி, அல்லது வட்டி என்கின்ற முறையில் வாங்கினாலும் சரி, அது பாத்தில் என்கின்ற அடிப்படையில் வந்துவிடும். அதாவது தவறான முறையில் நாம் சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறான். அதே போன்று அல்லாஹ் தஆலா இல்லா அந்த கூன திஜாரத்தன் அன் தராதின், பொருந்திக் கொள்ளும் வர்த்தகமாக இருந்தாலே தவிர. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் பைஆனி தராலி மாலம் யுஃபர்ரகா, வியாபாரம் செய்கின்றவரும் சரி அல்லது அந்த பொருட்களை வாங்குபவரும் சரி, முழுக்க முழுக்க பொருந்தி கொண்ட வர்த்தகமாக இருக்க வேண்டும். விற்கக்கூடியவர் அதற்கு அதிக விலை வைத்தோ அல்லது வாங்குபவரை வற்புறுத்தி வாங்க வைக்கவோ இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதே போன்று வாங்குபவருக்கும் அதே போன்றுதான், அதை அதற்கேற்ற விலையை கொடுத்து வாங்க வேண்டுமே தவிர விற்கக்கூடியவரை வற்புறுத்தியோ அல்லது வேறு சில விஷயங்களின் மூலமாக வியாபாரத்தினுடைய அந்த விஷயத்தில் தொந்தரவோ கொடுக்கக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லி தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்தாஜிரு சதூக்குல் அமீனு, உண்மையான நேர்மையான வியாபாரி, மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹி மின் நபியின சித்தீகின சுஹதாஇ சாலிஹீன். எவர் ஒருவர் உண்மையான நேர்மையான முறையில் வியாபாரம் செய்கிறாரோ, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்த, இஸ்லாமிய மார்க்கம் கற்று தந்த அந்த சட்ட திட்டங்களோடு யார் வியாபாரம் செய்கிறாரோ அவர் நாளை மறுமையில் சித்தீகங்களோடு, சுஹதாக்கள் அதாவது இறை பாதையில் உயிர் நீத்தவர்களோடு, சாலிஹீன்களோடு இருப்பார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். வியாபாரம் செய்யும் பொழுது உலக ஆதாயத்திற்காக எவர் ஒருவர் பொய் சொல்கிறாரோ, அல்லது எவர் ஒருவர் ஏமாற்றுகிறாரோ, அல்லது எவர் ஒருவர் நம்பிக்கையை இழக்கும் நபராக, நம்பிக்கை கொள்ளப்பட்டால் மோசடி செய்யக்கூடிய நபராக எவர் இருக்கிறாரோ, அல்லாஹு தாலா அந்த வியாபாரத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹு தாலா எடுத்து விடுவான். வியாபாரத்துல பொய் சொல்லக்கூடாது, வியாபாரத்துல ஏமாற்றக்கூடாது, நம்பிக்கை கொள்ளப்பட்டால் மோசடி செய்யக்கூடாது. இந்த மூன்று தன்மைகளும் இல்லாமல் ஒரு மனிதர் வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய வியாபாரத்தில் பரக்கத்து இருக்காது. உலகத்தில் இருக்கும் பொழுது அந்த காசு பணம் லாபம் அதிகமாக வர்ற மாதிரி தெரியும், அதிகமாக சம்பாதிக்கிற மாதிரி தெரியும். ஆனா அல்லாஹ் தாலா அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை எடுத்துட்டான்னு சொன்னா வேறு சில வழிகளின் மூலமா அந்த காசு அப்படியே போயிடும். ஒரு மாசத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் லாபம் பார்க்கறாருன்னு சொன்னா அவர் பொய் சொல்லி அல்லது ஏமாற்றி அல்லது மோசடி செஞ்சு அந்த காசை அவர் சம்பாதிக்கிறாருன்னு சொன்னா அல்லாஹ் தாலா கண்டிப்பா ஏதாச்சும் வகையில், அதாவது மருத்துவ செலவுகளின் மூலமாக அல்லது வேறு ஏதாவது நஷ்டத்தின் மூலமாக அல்லாஹ் தாலா அந்த காசு பணத்தை நிச்சயம் அல்லாஹ் தாலா போக்க வச்சிருவான். வியாபாரத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹ் தாலா எடுத்துருவான். அடுத்து அல்லாஹ் தாலா சொல்றான், வலா தக்துலு அன்ஃபுஸகும், உங்களை நீங்கள் கொலை செய்து கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா. தற்கொலை சம்பந்தமா அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லி தருகிறான். உங்களை நீங்கள் கொலை செய்து கொள்ளாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார், ஒரு மனிதன் எப்படி உலகத்தில் வாழ்கின்ற பொழுது தற்கொலை செய்து கொள்கிறான். உதாரணத்துக்கு கத்தியை வச்சு அறுத்துக்கிட்டாரு, அல்லது விஷம் குடிச்சு தற்கொலை பண்றாரு, அல்லது உயரமான இடத்துல இருந்து குதிச்சு தற்கொலை பண்றாருன்னு சொன்னா நாளைக்கு மறுமையில நரகத்திலேயும் அதே போன்றுதான் செய்து கொண்டிருப்பார். தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிறாரா, நாளைக்கு நரகத்திலிருந்து ஒரு கயிறு கொடுக்கப்படும், நெருப்பிலான அந்த கயிறு. அவர் அந்த கயிறுல தூக்கு போட்டுக்கிட்டே இருப்பார். கத்தியால் அறுத்து அவர் கொலை செய்து கொள்கிறார், நரகத்திலிருந்து ஒரு கத்தி கொடுக்கப்படும், அப்படியே கொலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அல்லது விஷம் அருந்தி தற்கொலை செய்கிறார் என்றால் நாளைக்கு மறுமையில நரகத்திலிருந்து விஷம் கொடுக்கப்படும், அவர் விஷத்தை கொடுத்து தற்கொலை செய்வார். உயரமான இடத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்கிறார் என்றால் நரகத்தில் ஒரு மலை, அந்த மலையிலிருந்து அவர் தற்கொலை செய்து கொண்டே இருப்பார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். தாத்து சலாசில் என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக சொல்ல வருகிற விஷயம் என்ன, எந்த ஒரு தீங்கும் நமக்கு நாமே கொடுத்துக்க கூடாது. கொலை செய்வது மட்டுமல்ல, எந்த ஒரு தீங்குமே கொடுத்துக்க கூடாது. நம்ம உடம்புல நாமளே சூடு வச்சுக்கிறது, அல்ல கத்தியால் கிழித்துக் கொள்வது, நமக்கு நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். தாத்து சலாசில் என்கின்ற ஒரு யுத்தம். இந்த யுத்தத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போயிருக்கிறாங்க.
போன அந்த இடத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு குளிப்பு கடமையாகிறது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா குளிப்பு கடமையான உடனே அவங்களால குளிக்க முடியாது. ஏன்னா கடுமையான குளிர், குளிச்சா அந்த இடத்துல மௌத்தாயிருவாங்க, அந்த அளவுக்கு குளிர், கடுமையான குளிரா இருக்குது. அப்ப அந்த சஹாபி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு குளிப்பு கடமையானவன்னு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த நேரத்துல குளிக்க முடியாது, குளிக்க முடியாதுன்றதுனால தயமம் செஞ்சுட்டு என்ன செய்யறாங்க, தொழுதுற சுபுஹ் தொழுதுறாங்க. இப்ப முடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க சஹாபாக்கள் எல்லாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு அந்த சஹாபியை கொடுத்து, யா அம் சல்லைத்து சுபுஹ வ அன்த ஜுனுபன், இந்த மாதிரி நீங்க ஜுனுபாலியா இருக்கக்கூடிய குளிப்பு கடமையான நேரத்துல இந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சீங்க, சுபுஹ் தொழுதுட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறானா இல்லையா, வலா தக்துலு அன்ஃபுஸகும், உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். யார சொல்ல, இப்ப நான் இந்த நேரத்துல நான் தயமம் செய்யாம ஒழு செஞ்சு நான் குளிச்சுக்கிட்டேன்னு சொன்னா என்னுடைய உடம்பு ஃபுல்லா குளிரினால், அதிக குளிரினால் நான் மௌத்தாகக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் யார சொல்லலாம் அப்படின்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன உடனே ஃபலைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தால வளமைக்குள் செய்தி எதுவுமே சொல்லல. ஆக அல்லாஹ் தஆலா சொல்ல வருகிற விஷயம் இதுதான், நாம் நம்மை தற்கொலை மட்டுமல்ல எந்த ஒரு விஷயத்துக்கும், உதாரணத்துக்கு தவறான புகைப்பிடித்தல் அல்லது மது அருந்துதல், இதெல்லாம் நம்மளுடைய உடல்களை பாதிக்கக்கூடிய, உடல்களுக்கு அழிவை தரக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லித்தர. மீறியும் செய்கிறார் என்று சொன்னால் அவன் எஃபால தாலிக உதுவானன் அவ்வுதுமா, எவரேனும் வரம்பு மீறி அநியாயமாக மேற்கூறி அந்த பாவத்தை செய்தால், அதாவது அநியாயமான முறையில் சாப்பிட்டாலோ அல்லது தனக்குத்தானே தன்னை கொலை செய்து கொண்டாலோ, விரைவில் அவரை நாம் நரகத்தில் புகழச் செய்வோம், அவரை நாம் நரகத்தில் நுழைப்போம். அது அல்லாஹ்வின் மீது லேசான விஷயமாகும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.